Good morning. இன்றைக்கி நாம் இங்கிலீஷில் ரெண்டு வேர்டை சேர்த்து, மீனிங்ஃபுல் டூ வேர்ட்ஸை சேர்த்து புதுசாக ஒரு வேர்டு எழுதுகிறாங்க, அப்படி ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க. அதுக்கு பேர் பிளெண்டிங்னு பேர், இணைத்தல். ஸோ இன்றைக்கி பிளெண்டட் வேர்ட்ஸ், அதுக்கு இன்னொரு பேர் கிளிப்டு வேர்ட்ஸ். பிளெண்டட் வேர்ட்ஸ்னால் என்ன, கிளிப்டு வேர்ட்ஸ்னால் என்ன அப்படின்னு சில எக்ஸாம்பிள்ஸ் பார்த்துட்டோம்னா நாம் அதை வந்து கான்வர்சேஷனில் மற்றவங்க பயன்படுத்தும் போது புரிஞ்சுக்கலாம், நாமளும் பயன்படுத்தலாம். இப்போ ஒரு ஊருக்கு நம்ம டூர் போகிறோம், ட்ராவல். அப்போ அதுக்கு பாதை எங்கே என்ன பார்க்கலாங்கிறதெல்லாம் சேர்த்து ஒரு கேட்லாக் வச்சுருப்பாங்க. அப்போ ட்ராவல் ப்ளஸ் கேட்டலாக் அப்படின்னு சொல்லணும். ஏ கேட்டலாக் மெயின் ஃபார் ட்ராவல்னு அதை ஒரே வார்த்தையில் சொல்லுவாங்க, ட்ராவலாக். அப்போ ட்ராவல் கேட்டலாக் ரெண்டு வார்த்தையை பிளெண்ட் பண்ணிடுறாங்க, ஒன்றாக்கிறாங்க, ட்ராவலாக். அதே மாதிரி எலக்ட்ரோ எக்ஸிக்யூட் செயல்படுத்துறது, electro execute, electrocute. He was எலக்ட்ரோக்யூட்டட்னு அர்த்தம்னா ஒயரில் காலை வச்சு தான் எலக்ட்ரிசிட்டி பாஞ்சு அவன் இதாகிட்டான்னு அர்த்தம். ஹெலிகாப்டர் அது எங்கே இறங்கும்? Airport. Helicopter plus airport, heliport. Helicopter வந்து இறங்குற இடம். டாக்குமெண்டரி ப்ளஸ் ட்ராமா, டாக்குமெண்டரி தகவல்கள் அடங்கிய செய்திகள், ட்ராமா நாடகம் ஆயிடுது. Docu drama, docu drama. Education plus entertainment, edutainment. முதல் பகுதியில் ஒரு பகுதியை எடுத்துக்கிறோம், பின்பகுதியில் பின்பகுதியை எடுத்துக்கிறோம். Advertisement plus inflation, adflation, adflation. Beauty plus utility. பியூட்டியாக இருக்கிற எல்லா பொருளுமே யூட்டிலிட்டி ரொம்ப இருக்கும்னு சொல்ல முடியாது. யூட்டிலிட்டி பண்ணக்கூடிய உபயோகமாக்குற பொருட்கள் எல்லாமே பியூட்டின்னு சொல்ல முடியாது. Beauty plus utility, beautility. Binary plus digit, binary plus digit, bit, B I T, bit. காலை சாப்பாடு மத்தியான சாப்பாடு ரெண்டையும் சேர்த்து சாப்பிட்ற பதினொன்றரை மணிக்கு. Breakfast plus lunch, brunch.
Camera plus recorder, camcorder. So இன்றைக்கி நாம் கிளிப்டு வேர்ட்ஸில் செலக்ட் வேர்ட்ஸ் பார்த்தோம். Travelogue, electrocute, heliport, docudrama, edutainment, adflation, beautility, bit, brunch, camcorder. இந்த பிளண்டட் வேர்ட்ஸ் எல்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம்னா இது நம்ம கான்வர்சேஷனில் மற்றவங்க பயன்படுத்தினாலும் மீனிங் புரியும், நாமும் பயன்படுத்தலாம் அப்படி. Thank you.